வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். saregamapa சீசன் 4 இப்போ ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. அதுலேயும் dhivinesh அவர்கள் 60s 70s பாடல்களை இப்போது நமக்கு கண் முன்னாடியே கொண்டு வர்ற அளவுக்கு ரொம்ப அருமையாக பாடிட்டு வராரு. dhivinesh அவர்கள் பிறந்தது சென்னை மாதவரம்ல தான். இவருக்கு இப்போது வயது 11 ஆகுது. dhivinesh அவரோட தந்தை தாயார் இருவருமே கூலி தொழிலாளர்கள் தான். dhivinesh அவர்கள் அவங்களோட தந்தை தாயார் வேலைக்கு போகும்போது அவரோட தாத்தா தான் dhivinesh அவர்களை பார்த்துக்கிட்டாரு. அப்போது dhivinesh அவங்களோட தாத்தா dhivinesh அவர்களுக்கு பழைய பாடல்களை எப்படி பாடணும்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அதை பின்பற்றி தான் dhivinesh அவர்கள் பாட ஆரம்பிச்சிருக்காரு. அந்த பழக்கம்தான் இப்போ வரைக்குமே பழைய பாடல்களை ரொம்பவும் அருமையாக பாடக்கூடிய பழக்கம் dhivinesh அவர்களுக்கு மேடையிலையுமே இருக்குது. அவ்வளோ அழகாக அந்த பாடல்களை dhivinesh அவர்கள் இப்போ வரைக்குமே ரொம்ப சூப்பராக பாடிட்டுருக்காரு. சரிகமபால ஒன் ஆஃப் the best கண்டஸ்டண்ட்டாக இப்போது dhivinesh அவர்கள் இருக்கார். இவரோட பாடல்கள் கேட்ட பாடகர் மகாராஜா அவர்கள் உனக்கு முறையாக இசை கற்றுக் கொடுக்குறேன், அதுவும் இலவசமாக நான் கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காரு. இதே போல் ஒரு நிறுவனமும் உங்களோட கல்வி செலவு எல்லாற்றையுமே நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க dhivinesh அவங்களோட பெற்றோர்களுக்கு. ஒருவருடைய பாடல் திறமை இப்போது ஒரு குடும்பத்தோட வாழ்க்கையே மாற்றிருக்கு. கண்டிப்பாக dhivinesh அவர்கள் இறுதிப் போட்டி வரைக்கும் போய் இந்த saregamapa 4 வெற்றி பெறவும் tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். dhivinesh அவர்களை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.